உங்களுடைய மொபைல்ல இருந்தே எப்படி ட்ரேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் இந்த video. So M T five trading tutorial in Tamil. அதாவது உங்களுடைய ட்ரேடிங் டெர்மினலில் உங்கள் மொபைலில் எப்படி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறது, ஒரு டெமோ அக்கௌண்ட்டை எப்படி கிரியேட் பண்ணுறது, அதை எப்படி லாகின் பண்ணுறது, எப்படி ஆர்டர் பிளேஸ் பண்ணுறது, எப்படி stop loss take profit set பண்ணுறது, ட்ரேடிங் டூல்ஸை எப்படி மொபைல்லேயே யூஸ் பண்ணி சார்ட்டை அனலைஸ் பண்ணுறது, ட்ரேடிங் ஹிஸ்ட்ரி எப்படி செக் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான ஃபுல் டுட்டோரியல் இந்த வீடியோவில் வருது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனலில் இந்த மாதிரியான ட்ரேடிங் சம்மந்தப்பட்ட டுட்டோரியல் வீடியோஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. Technical analysis, fundamental analysis, algo trading, copy trading. So இது மாதிரி ட்ரேடிங்கில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்கையும் நம்மளுடைய சேனலில் கவர் பண்ணுறோம். ஸோ நம்மளுடைய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த எம்டி ஃபைவ் tutorial வந்து பிடிஎஃப் புக்காக வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் M T five trading tutorial P D F book அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த பிடிஎஃப் புக்கை நான் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறேன்.
ஃபஸ்ட்டு டெமோ அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்கு உங்களுடைய எக்ஸ்னஸ் அக்கௌண்ட்டுக்குள்ளே லாகின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஓப்பன் நியூ அக்கௌண்ட் அப்படின்றதுல ரியலில் இருந்து டெமோ மாற்றிக்கோங்க. ஸோ நம்ம டெமோ அக்கௌண்ட் கிரியேட் பண்ணோம் அப்படின்னா அந்த டெமோ அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் நியூ அக்கௌண்ட் அப்படின்னு கொடுங்க. ஸோ இப்போ இதில் ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் நீங்கள் எம்டி ஃபோரா எம்டி ஃபைவா என்ன பிளாட்ஃபார்ம் வேணும் அப்படின்றத நீங்கள் இதில் சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ எம்டி ஃபைவ்லேயே ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். இதில் அக்கௌண்ட் டைப்ஸ் நிறைய இருக்குது. ஸ்டாண்டர்ட், ப்ரோ, ரா, ஸ்ப்ரெட், ஜீரோ அந்த மாதிரி. ஸோ இதில் நீங்கள் என்ன அக்கௌண்ட் டெமோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ ஸ்டாண்டர்டில் ஓப்பன் பண்ணிக்கலாம். கன்னியூ அப்படின்றத கொடுத்துக்கோங்க. ஸோ மறுபடியும் இதில் டெமோவா ரியலா, ஸோ டெமோ அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. Leverage, maximum leverage, starting balance எவ்வளோ வேணும் அப்படின்றதெல்லாம் கொடுத்துக்கோங்க. என்ன கரன்சி, என்ன அக்கௌண்ட் டைப்பு. ஸோ இங்கே பாஸ்வேர்டு. ஸோ பாஸ்வேர்டு நீங்கள் இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட்டுக்குன்னே தனியாக பாஸ்வேர்டு வச்சுக்கலாம். நீங்கள் எக்ஸ்னஸ் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறப்ப என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதே பாஸ்வேர்டு கொடுக்கணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது. ஸோ இதில் இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருக்கிற மாதிரி எயிட் டு ஃபிஃப்டீன் கேரக்டர்ஸ்க்குள்ளே அப்பர் கேஸ், லோயர் கேஸு, ஒரு நம்பரு, ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணிவிட்டு ஞாபகமாக வச்சுக்கோங்க பாஸ்வேர்டை. கிரியேட் அண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ இப்போ கிரியேட் ஆகிடுச்சு. Five hundred U S D demo account இருக்குது. இதை நீங்கள் பேலன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த செட் பேலன்ஸில் போயிட்டு இப்போ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பதிலாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் கொடுத்துட்டு செட் பேலன்ஸ் அப்படின்றத கொடுத்துட்டீங்க அப்படின்னு உங்களுடைய அக்கௌண்ட் பேலன்ஸ் மாறிக்கும். இந்த அக்கௌண்ட்டுடைய டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கு அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா வந்துடும். அக்கௌண்ட் சர்வர், ஸோ இந்த சர்வர் மஸ்ட்டு, இந்த சர்வரை வச்சு தான் நம்ம லாகின் பண்ணணும். சர்வர், லாகின், அதுக்கப்புறம் நம்ம கிரியேட் பண்ண பாஸ்வேர்டு, இந்த மூணும் தேவை. ஸோ இப்போ இதை நம்ம வந்து எம்டி ஃபைவ் டெர்மினலில் இந்த அக்கௌண்ட்டை எப்படி லாகின் பண்ணுறது, ஃபஸ்ட்டு எம்டி ஃபைவ் டெர்மினலை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போயிட்டு சர்ச் போய் எம்டி ஃபைவ் அப்படின்றத கொடுங்க. ஸோ எம்டி ஃபைவ் அப்படின்றது மெட்டா ட்ரேடர் ஃபைவ். இது நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறதுனால இன்ஸ்டால்டுன்னு காட்டுது. சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் கொடுங்க. நம்மளுடைய டெமோ அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ப்ளஸ் சிம்பிளை டச் பண்ணிக்கோங்க. இதில் ஃபைண்ட் ப்ரோக்கர் அப்படின்றதுல எக்ஸ்னஸ் அப்படின்றத டைப் பண்ணுங்கள். ஸோ பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்னஸ் அவங்களுடைய ரெகுலேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நிறைய ஷோ பண்ணும் சர்வரு. ஸோ அதில் நம்ம எக்ஸ்னஸ் டெக்னாலஜிஸ் லிமிடெட் அப்படின்னு இருக்குது இல்லையா, ஸோ இதை சூஸ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு சர்வரை சூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சர்வர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா Exness M T five trial fourteen. So Exness M T five trial fourteen account number. So இதுதான் வந்து லாகின். இதை காப்பி பண்ணிக்கோங்க. இந்த லாகின் அப்படின்ற இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாஸ்வேர்டை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் க்ரியேட் பண்ணப்போ என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படின்றத டச் பண்ணுங்கள். ஸோ இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளுடைய டெமோ அக்கௌண்ட்டுக்குள்ளே லாகின் பண்ணியாச்சு. ஓகே, இப்போது Quotes. ஸோ இதில் நம்மளுக்கு என்னென்ன கரன்சி பேர்ஸ்லாம் தேவை, என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் தேவையோ அது மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி லிஸ்ட் பெருசாக இருக்குது அப்படின்னா நம்ம சர்ச் பண்ணி எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். இப்போ யூரோ, ஸோ யூரோ யூஎஸ்டி அப்படின்னு நம்ம இங்கே டைப் பண்ணோம் அப்படின்னா அந்த இது வந்துடும். அதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ஆட் பண்ண அந்த யூரோ யூஎஸ்டி கீழே வந்துருச்சு. ஸோ கிரிப்டோஸ் வேணும்னாலும் கிரிப்டோஸும் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இதில் பிடிசி யூஎஸ்டி வேணும் அப்படின்னா அந்த பிடிசி யூஎஸ்டியில் டச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த கோட் லிஸ்ட்டில் ஆட் ஆகிடும். ஓகே, கரன்சிஸ் ஆட் பண்ணுறதுக்கு அக்கௌண்ட் டைப் எக்ஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட்னா அந்த ஸ்டாண்டர்ட் ஃபோரெக்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்குது. ஸோ நம்ம இதுக்குள்ளே போய் சூஸ் பண்ணிக்கணும். ஸோ அது மாதிரி ஸ்டாக்ஸு, இண்டைசஸ்ஸு, எனர்ஜிஸு எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி உள்ள கேட்டகரியில் போய் எடுத்துக்கலாம், இல்லை டேரெக்டாக இங்கே டைப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்மளுக்கு கோல்டு வேணும் அப்படின்னா எக்ஸ்ஏயு யூஎஸ்டி ஸோ அப்படின்னு டைப் பண்ணாலே நம்மளுக்கு கீழே வந்துடும். ஸோ இதுதான் வந்து gold vs U S dollar X A U U S D. So அதோட சிம்பிள். ஸோ இதையும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தேவைப்படுற கரன்சி லிஸ்ட்டை நம்ம இந்த மாதிரி ஆட் சிம்பிளில் போய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஆட் பண்ணது எல்லாமே கீழே இருக்கும். ஸோ இப்போ இதில் இந்த லிஸ்ட்டில் நமக்கு தேவையில்லாததை ரிமூவ் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா இந்த பென்சில் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த சிம்பிளை எடுத்துகிட்டு இந்த டஸ்ட்பின் சிம்பிள், இந்த பின் சிம்பிள் இருக்கு இல்லையா, இதை சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்மளுக்கு எதெல்லாம் வேணாமோ ஸோ அதுக்கு மேலெல்லாம் டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி செக் பாக்ஸ் செக் ஆகும். ஸோ அது எல்லாத்தையுமே சூஸ் பண்ணிக்கலாம். எதெல்லாம் வேணாமோ அதெல்லாம் சூஸ் பண்ணிவிட்டு டெலிட். ஸோ அதை மறுபடியும் நம்ம பண்ணுறப்ப டெலிட் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம என்ன வேணுமோ இந்த மாதிரி தேவை உள்ளதை மட்டும் வச்சுட்டு தேவையில்லாத எடுத்துக்கலாம். மறுபடியும் இதில் ஆட் பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணி உங்களுக்கு என்ன கரன்சி சிம்பிள் வேணுமோ அதை கொடுத்து சர்ச் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மறுபடியும் நம்ம ஜிபிபி யூஎஸ்டி ஆட் பண்ணிட்டோம். ஸோ இங்கே ஆட் ஆயிருச்சு. எல்லா இதுலேயும் ரெண்டு ரெண்டு வேல்யூ இருக்குது. ஸோ அதாவது bid price, ask price, buying price, selling price அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பையிங் ப்ரைஸ் பை பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ப்ரைஸ்லையும், செல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ப்ரைஸ்லையும் நம்மளுக்கு ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ இந்த ரெண்டு ப்ரைஸுக்கு இடையில உள்ள கேப்பு தான் வந்து ஸ்ப்ரெட்டு. ஸோ இப்போ இங்கே இந்த ஜிபிபி யூஎஸ்டியில் கீழே இந்த டென் லெவன் மாறிட்டு இருக்கிறது வந்து இந்த ரெண்டு ப்ரைஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம். இதுதான் ஸ்ப்ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. கரன்சிக்கு மேலே நம்ம இப்படி டச் பண்ணோம் அப்படின்னா கீழே இந்த மாதிரியான ஒரு விண்டோ உண்டாகும். இதில் வந்து நியூ ஆர்டர், சார்ட், ப்ராப்பர்ட்டிஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஜிபிபி யூஎஸ்டியோட சார்ட்டை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா அந்த சார்ட் அப்படின்னு பண்ணோம் அப்படின்னா அந்த ஜிபிபி யூஎஸ்டி சார்ட்டுக்குள்ளே போயிடும். இதில் மார்க்கெட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் கரன்சி பேருடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஓப்பன் ஆகும். Simple view mode. So இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கரன்சிக்கு கீழேயும் லோ ஹை அந்த மாதிரி இது இருக்குது, ஸ்ப்ரெட் இருக்குது, எவ்வளோ பர்சன்டேஜஸ் மூவ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் காட்டுது. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் சிம்பிளாக பிட் அண்ட் ஆஸ்க் ப்ரைஸ் மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னா நீங்கள் கரன்சி ஏதோ ஒரு கரன்சிக்கு மேலே டச் பண்ணிவிட்டு, கரன்சி சிம்பிளுக்கு மேலே டச் பண்ணிவிட்டு சிம்பிள் வியூ மோட் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஆகிடும். அந்த டீட்டெயில்ஸ் ஹை லோ ஸ்ப்ரெட் இதெல்லாம் இல்லாமல் இந்த சிம்பிள் மோடில் உங்களுக்கு இருக்கும். ஸோ இது அட்வான்ஸ் வியூ மோட் அப்படின்றது கொடுத்தீங்கன்னா மறுபடியும் உங்களுடைய இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ இப்போ கோல்டோட சார்ட்டை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா கோல்டுக்கு மேலே டச் பண்ணிவிட்டு சார்ட் அப்படின்றத கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி சார்ட் ஓப்பன் ஆகிடும். இந்த மேலே தெரியக்கூடிய இந்த ப்ளஸ் சிம்பிளை வந்து கிராஸ் ஹேர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிராஸ் ஹேரை ஒரு ரூலர்னு சொல்லலாம், அதாவது அளவுகோல். ஸோ இந்த கிராஸ் ஹேரை வச்சு மார்க்கெட்டோடைய மூவ்மெண்ட் வந்து எவ்வளோ மூவ்மெண்ட்டு மூவ் ஆயிருக்கு அப்படின்ற அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மார்க்கெட்டு இங்கே ஒரு லோ கொடுத்துருக்கு. ஸோ இந்த லோவிலேருந்து இந்த ஹை எவ்வளோ மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்றது தெரியணும் அப்படின்னா ரெண்டு பாயிண்ட்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ கிராஸ் ஹேர் அங்கே வச்சுட்டு ஒரு விரலை வச்சு அந்த லோவில் டச் பண்ணிவிட்டு இன்னொரு விரலை அப்படியே மேலே நம்ம எந்த ஹை வரைக்கும் பார்க்கணும், எந்த ஹை வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ட்ராக் பண்ணி விட்டோம் அப்படின்னா ரெண்டு வேல்யூ தெரியுது. Thirty two slash one twenty three point five nine அப்படின்னா தேர்ட்டி டூ அப்படின்றது நம்பர்ஸ் ஆஃப் கேண்டில்ஸ். ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து அந்த லோ பாயிண்ட்லேருந்து அந்த ஹை பாயிண்டோட வந்து தேர்ட்டி டூ கேண்டில்ஸ் வந்து மூவ் ஆயிருக்கு. ஸோ ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிப்ஸ் கால்குலேஷனில் இருக்க அந்த one twenty three point five nine அப்படின்றது நூற்றி இருபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஒம்பது பிப் மூவ்மெண்ட் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி கிராஸ் ஹேரை வந்து ஒரு ரூலராக யூஸ் பண்ணி நம்ம எவ்வளோ மூவ்மெண்ட் நடந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அடுத்து தெரியக்கூடிய இந்த சிம்பிள் வந்து இண்டிகேட்டர் ஆட் பண்ணுறது. ஸோ இந்த இண்டிகேட்டர் ஆட் பண்ணுறதுக்கு அதை டச் பண்ணிவிட்டு அந்த சிம்பிளை டச் பண்ணிவிட்டு மெயின் சார்ட் அப்படின்னு இங்கே வரும். ஸோ இதில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற இண்டிகேட்டரை ஆட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே மூவிங் ஆவரேஜ் அப்படின்றத ஆட் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா மூவிங் ஆவரேஜ் ஜஸ்ட் டச் பண்ணுங்கள். ஸோ அதோடைய பேராமீட்டர்ஸ் செட்டிங்ஸ்லாம் வரும். ஸோ இதில் நீங்கள் எதுவும் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ சேஞ்ச் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ அந்த மூவிங் ஆவரேஜ் உங்களுடைய சார்ட்டில் அப்ளை ஆயிருக்கும். ஸோ இதுதான் நம்ம அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய இந்த மூவிங் ஆவரேஜ் இண்டிகேட்டர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மல்டிபிள் இண்டிகேட்டர்ஸை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும். இப்போ வால்யூம்ஸ் அப்படின்றத நம்ம இப்போ ஆட் பண்ணலாம். ஸோ வால்யூம்ஸ் அப்படின்ற இந்த இண்டிகேட்டர் வந்து தனியாக மெயின் சார்ட்டில் ஆட் ஆகாமல் கீழே சார்ட்டோட கீழே ஆட் ஆயிருக்கும். ஸோ இண்டிகேட்டர்ஸ் ஆட் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா இந்த சிம்பிளை டச் பண்ணி உள்ளே போய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னும் போலிங்கர் பேண்ட்ஸ் ஆட் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா ஸோ அந்த போலிங்கர் பேண்ட்ஸ் அப்படின்றத டச் பண்ணி சேவ் அப்படின்றத கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ போலிங்கர் பேண்ட்ஸும் வந்து நம்ம சார்ட்டில் அப்ளை ஆயிடுச்சு. ஸோ அப்ளை பண்ண இண்டிகேட்டர் நம்ம வேண்டாம் டெலிட் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா இந்த ரீசைக்கிள் பின் சிம்பிள் மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ இதை டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிவிட்டு எது வேணாம்னு நினைக்கிறீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த பின் சிம்பிள் பண்ணீங்க அப்படின்னா டெலிட் ஆகிடும். இப்போ நீங்கள் சார்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வால்யூம் நம்ம அப்ளை பண்ணியிருந்த அந்த இண்டிகேட்டர் ரிமூவ் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் ஒரு இண்டிகேட்டரை ஆட் பண்ணுறது, ரிமூவ் பண்ணுறது இதெல்லாம்.
இந்த சிம் இண்டிகேட்டர் சிம்பிளுக்கு அப்புறம் இந்த ஹெச் ஃபோர் அப்படின்னு காட்டுது இல்லையா, இது வந்து டைம் ஃப்ரேம். அதாவது இப்போ ஹெச் ஃபோர் டைம் ஃப்ரேமில் இருக்குது. ஒவ்வொரு கேண்டிலும் இது ஒரு நாலு மணி நேரத்தில் அவர் ஃபோர் ஹெச் ஃபோர்ன்றது அவர் ஃபோர் நாலு மணி நேரத்தில் நடந்த மூவ்மெண்ட்டை குறிக்கிறது ஒவ்வொரு கேண்டிலுமே. ஸோ இது மாதிரி டைம் ஃப்ரேம் வந்து நீங்கள் மல்டிபிள் டைம் ஃப்ரேம் இருக்குது, இதில் எல்லாமே பார்த்துக்கலாம். எம் ஒன் அப்படின்றது மினிட் ஒன், எம் ஃபைவ்ன்றது மினிட் ஃபைவ். ஸோ இதில் டிஃபால்ட்டாக தெரிகிற இந்த டைம் ஃப்ரேம் இல்லாமல் நீங்கள் அடிஷ்னல் டைம் ஃப்ரேம்ஸும் இருக்குது.
ஸோ இதை தொட்டு இந்த செட்டிங்ஸ் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே என்னென்ன டைம் ஃப்ரேம்லாம் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத காட்டுது. எக்ஸ்பீரியன்ஸ் ட்ரேடர்ஸ்க்கு கூட இந்த மாதிரி உள்ள இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைம் ஃப்ரேம்ஸ்லாம் இருக்குது. M two, M three, M four இந்த மாதிரி minute two, minute three, minute ஃபோர்லாம் இருக்குன்றது கூட தெரியறதில்ல. எனக்கு இங்கே டச் பண்ணால் டிஃபால்ட்டாக என்ன இருக்குதோ இது மட்டும் தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதில் மினிட் ஒன், எம் ஒன்றது மினிட்டு. ஸோ அப்படியே மினிட் ஒன், மினிட் த்ரீலேருந்து மினிட் தேர்ட்டி வரைக்கும் இருக்குது. ஸோ ஹெச்ன்றது ஹவர்ஸு, டின்றது டே, டபிள்யூன்றது வீக்கு, எம்என் அப்படின்றது மந்த்து. வெறும் எம்னா மினிட்டு, எம்என் அப்படின்னு இருந்துச்சுன்னா அது மந்த்து. ஸோ இந்த மாதிரி நீங்கள் விருப்பப்படுற டைம் ஃப்ரேமை நீங்கள் இது மூலமாக இது பண்ணிக்க முடியும். இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய இந்த சிம்பிள் வந்து ஆர்டர்ஸை சார்ட்டில் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ நீங்கள் வந்து பை லிமிட் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சார்ட்லேயே எந்த ப்ரைஸில் பண்ணணும் அப்படின்றத இப்படி இந்த லைனை நகர்த்தியே வந்து உங்களால் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த இடத்துல பை லிமிட் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த இடத்துல அந்த லைனை வச்சுட்டு அந்த ஏரோ டச் பண்ணீங்க அப்படின்னா இந்த விண்டோ வரும். ஸோ இங்கே ப்ளேஸ் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா பை லிமிட் ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடும். அடுத்து தெரியக்கூடிய இந்த சிம்பிள் வந்து ஒன் கிளிக் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இது பண்ணோம் அப்படின்னா இந்த விண்டோ இருக்கும். இது வேணாம்னு நினைச்சோம் அப்படின்னா மறுபடியும் அதை டச் பண்ண போயிடும். ஸோ இங்கேருந்து நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க முடியும். செல் பண்ணுறதா இருந்தால் இந்த செல் பட்டனை கிளிக் பண்ணணும். பை இந்த டச் பண்ணாலே ஆர்டர் பிளேஸ் ஆகும். உங்களுக்கு வால்யூம் இங்கேயே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ மேனுவலாகவும் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி zero point zero three so அந்த மாதிரி செட் பண்ணிட்டு இப்போ செல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா செல் ஃபர்ஸ்ட் டைம் மட்டும் உங்களுக்கு அந்த டிஸ்க்ளைமர் கொடுக்கும். ஒன் கிளிக் ட்ரேடிங் வந்து நீங்கள் எனேபிள் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு I accept the terms and conditions கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு வாட்டி பண்ணீங்கனாலே ஆர்டர் பிளேஸ் ஆகிடும். நமக்கு செல் ஆர்டர் பிளேஸ் ஆயிருச்சு. இந்த பிளேஸ் ஆன ஆர்டர் எங்கே இருக்குது அப்படின்றது, இந்த பிளேஸ் ஆன ஆர்டர் நம்ம பார்க்கணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய இந்த ட்ரேட் அப்படின்ற இந்த டேபுக்குள்ளே வந்தால் தான் தெரியும். ஸோ நம்ம ஒரு பை லிமிட் ஆர்டர் பிளேஸ் பண்ணோம். ஸோ அந்த ஆர்டர் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஒரு செல் ஆர்டர் ஒன் கிளிக் ஆப்ஷனை யூஸ் பண்ணி ஒரு ட்ரேட் பிளேஸ் பண்ணோம். ஸோ அந்த ட்ரேடு இங்கே இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் வந்து டைம் ஃப்ரேம் மேலே சேஞ்ச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அது மாதிரி சார்ட்டில் உள்ள நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இந்த மெனு வரும். ஸோ இங்கே இருந்தும் நீங்கள் உங்களுக்கு தேவையான டைம் ஃப்ரேமை மாற்றிக்க முடியும். ஸோ அது இல்லாமல் இங்கே இந்த மாதிரியான ஒரு சிம்பிள் இருக்குது. இந்த சிம்பிள் வந்து மல்டிபிள் சார்ட்டை கொண்டு வரதுக்கு. ஸோ இதை டச் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நமக்கு ஒரே ஒரு சார்ட் தான் இருக்குது. ஸோ அப்போ இன்னொரு சார்ட் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் இன்னொரு சார்ட் வேணும், அந்த நியூ விண்டோ அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த சார்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இப்போ இந்த சார்ட் இந்த சார்ட் இல்லாமல் எனக்கு வேறு சார்ட் வேணும் அப்படின்னா இந்த சிம்பிள் மேலே டச் பண்ணீங்கன்னா நமக்கு என்ன அவைலபிள் இருக்கோ அது காட்டும். நம்ம இந்த கோட்ஸில் வாட்ச் லிஸ்ட்டில் என்ன கரன்சிஸ் எடுத்து வச்சிருக்கிறோமோ அது காட்டும். ஸோ இப்போ நம்ம யூரோ யூஎஸ்டி இந்த சார்ட்டில் கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா யூரோ யூஎஸ்டி சூஸ் பண்ணீங்கன்னா யூரோ யூஎஸ்டி சார்ட் வந்துடும். மேலே கோல்டு சார்ட் இருக்குது. ஸோ கோல்டு சார்ட் வேறு ஜிபிபி யூஎஸ்டி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜிபிபி யூஎஸ்டி வந்துடும். ஸோ இந்த மாதிரி சார்ட் ஒரே விண்டோவில் ரெண்டு சார்ட் வச்சுக்க முடியும். ஓகே, இந்த மாதிரி மல்டிபிள் சார்ட்ஸை உங்களுடைய ஸ்க்ரீனில் வச்சுக்க முடியும். ஒரே டைமில் நீங்கள் ரெண்டு சார்ட்டோடைய ப்ரைஸையும் வந்து வாட்ச் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வாட்ச் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் இப்போ எந்த சார்ட்டில் ஆர்டர் போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த சார்ட்டை கிளிக் பண்ணி ஆக்டிவாக இருந்துச்சுன்னா அந்த ஆக்டிவாக இருக்கிற சார்ட்டில் இந்த மாதிரி ப்ளூ லைனை சுற்றி இருக்கும். இப்போ மேலே உள்ளதை டச் பண்ணோம்னா மேலே உள்ளது ஆக்டிவாக இருக்குன்னு அர்த்தம். ஓகே, ஸோ இது இந்த மாதிரி ஹரிசாண்டலாகவும் சார்ட்டை வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வெர்டிக்கலாக ரெண்டாக பிரித்து வைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இதில் போயிட்டு டைல் வெர்டிக்கலி அப்படின்றத சூஸ் பண்ணிங்கன்னா இப்படி ரெண்டாக பிரிஞ்சு காட்டிடும். இதில் இப்போ ஒரு சார்ட்டு வேண்டாம்னு நினச்சிங்க அப்படின்னா மறுபடியும் இங்கே டச் பண்ணி எந்த சார்ட்டு வேணாமோ அந்த சார்ட்டை சூஸ் பண்ணி இந்த மாதிரி செக் செக் பாக்ஸை செக் பண்ணி ரிமூவ் அப்படின்றத பண்ணீங்க அப்படின்னா அந்த சார்ட் இதாகிடும். இந்த சார்ட்டை இன்னும் டீட்டெயில்டாக பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய மொபைலை ஹரிசாண்டலாக திருப்பினீங்கன்னா இந்த மாதிரி சார்ட்டு பெருசாக ஃபுல் ஸ்க்ரீனில் உங்களால் பார்க்க முடியும். ஸோ நம்மளுக்கு மேலே தெரியக்கூடிய இந்த மெனுஸ் எல்லாமே வந்து சார்ட்டில் தொடுறப்ப எங்கேயுமே வரும். ஸோ அந்த கிராஸ் ஹேராக இருக்கட்டும், ஸோ அந்த கிராஸ் ஹேரையும் நீங்கள் இங்கேருந்து இங்கே எடுத்துக்கலாம், எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். டைம் ஃப்ரேமையும் இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம். இண்டிகேட்டர்ஸ்க்கும் இந்த சிம்பிள் இருக்குது, இதை டச் பண்ணி இண்டிகேட்டர்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது இல்லாமல் இங்கே வந்துட்டு சார்ட் மல்டிபிள் விண்டோக்கும் டிராயிங் டூல்ஸ், ட்ரெண்ட் லைன் இது மாதிரி இதெல்லாம் வரைஞ்சிக்கிறதுக்கு. இந்த ட்ரெண்ட் லைன் வரையணும்னு நினச்சிங்கன்னா அந்த லைனை சூஸ் பண்ணிட்டு ட்ரெண்ட் லைன். ஸோ இந்த ட்ரெண்ட் லைன்றது இப்படி இந்த மாதிரி வரைஞ்சி ட்ரெண்டை ப்ரெடிக்ட் பண்ணுறது. ஸோ லோஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி ஸ்லாண்டிங் லைனில் வரைஞ்சி பண்ணிக்கிறது. ஸோ மார்க்கெட் ட்ரெண்ட் லைன் வரைஞ்சி ட்ரெண்டை கண்டுபிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய இந்த ட்ரெண்ட் லைன் டூல்ஸ் எதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லாமல் அந்த ஹரிசாண்டல் லைனு, ஸோ அந்த ஹரிசாண்டல் லைன்ஸையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து வெர்டிக்கல் லைனு. ஸோ அதாவது பர்டிகுலர் கேண்டில் வந்து மார்க் பண்ணணும், இல்லை ஏதாவது பீரியடை பிரித்து பார்க்கணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வெர்டிக்கல் லைன்ஸ் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பீரியடை செப்பரேட் பண்ணி அந்த மார்க்கெட் சைக்கிள் லைன் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் டூல்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் வரைஞ்சிட்டு அந்த டூல்ஸ் வேணாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இப்போ இதெல்லாம் நம்ம டெலிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஸோ இதை டெலிட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ரீசைக்கிள் பின், இந்த பின் சிம்பிள் அட்டாச் பண்ணோன்னே நமக்கு இந்த மாதிரி செக் பாக்ஸ் சைடில் ஓப்பன் ஆகும். ஸோ நம்மளுக்கு அது எதெல்லாம் வேணாமோ எல்லாத்தையுமே சூஸ் பண்ணிவிட்டு டெலிட், அதை மறுபடியும் அதை டச் பண்ணுறப்ப எல்லாம் ஆட்டோமேட்டிக்காகவே டெலிட் ஆகிடும். இப்போ சார்ட்டில் எந்த ட்ராயிங்குமே எந்த டூல்ஸுமே இல்லாமல் க்ளீனாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இந்த செட்டிங்ஸ். ஸோ இதில் உங்களுக்கு நமக்கு டிஃப்ரெண்ட் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கும். ஸோ ஒன் கிளிக் பேனலில் வந்து பாட்டமில் வேணும் அப்படின்னா இதை செக் பாக்ஸை செக் பண்ணிவிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா மேலே இருந்த அந்த இது வந்து கீழே வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஒன் கிளிக் இது வந்து மேலே இருந்துச்சு, இப்போ கீழே வந்துருச்சு. ஸோ இது வேண்டாம் அப்படின்னா மறுபடியும் போயிட்டு பாட்டமில் வேண்டாம்னு எடுத்து விட்டோம்னா டாப்பில் போயிடும். ஸோ கலர் ஸ்கீம். ஸோ இது வந்து நீங்கள் கேண்டலோட கலரு, அந்த கிரிட்டு, பேக்ரவுண்டு, ஸ்கீம் க கலராக ஒயிட்டு கலராக, க்ரீன் அண்ட் பிளாக், இந்த மாதிரி நமக்கு தேவையான கலரு இல்லை கஸ்டம் பண்ணி கூட மாற்றிக்கலாம். க்ரீன் அண்ட் பிளாக் அப்படின்றத பண்ணிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி மாறிடும் க்ரீன் அண்ட் பிளாக். ஸோ இந்த மாதிரி தீம்ஸையும் நீங்கள் மாற்றிக்க முடியும். ஸோ இந்த பீரியட் செப்பரேஷன் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பீரியட் செப்பரேஷன் லைன் வேணும் அப்படின்னா இதை சூஸ் பண்ணிக்கணும். ஸோ இதை சூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பீரியட் செப்பரேஷன் லைன். ஸோ இந்த பீரியட் செப்பரேஷன் லைன் வந்து பார்க்கணும் அப்படின்னா இப்போ ஹெச் ஒன். ஸோ இப்போ இது ஒரு லைன் இருக்குது. ஸோ இந்த லைன் வந்து ஒவ்வொரு பீரியட்லையும் இருக்கும். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா ஹெச் ஒன் டைம் ஃப்ரேமில் பீரியட் செப்பரேஷன் லைன் வந்து நாளை பிரித்து காட்டும். ஸோ ஒரு நாளுடைய ஸ்டார்டிங்கில் தான் அந்த லைன் இருக்கும். ஸோ இப்போ இந்த ரெண்டு லைனுக்கு இடையில நீங்கள் கேண்டிலை கவுண்ட் பண்ணீங்க அப்படின்னா இருபத்தி நாலு கேண்டில் இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், இது ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் இருக்குது. ஸோ ஒரு இருபத்தி நாலு அந்த ஒரு நாளை பிரித்து காட்டுறது. ஸோ அதுதான் வந்து பீரியட் செப்பரேஷன் லைன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இருபத்தி நாலு கேண்டிலுக்கு இடையிலையும் இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே அடுத்த பீரியட் செப்பரேஷன் லைன் ஃபார்ம் ஆகும். அதாவது நாளைக்கு மார்னிங் மார்க்கெட் ஓப்பன் ஆகிற டைமில் அந்த பீரியட் செப்பரேஷன் லைன் மேலே தான் அந்த ஃபஸ்ட்டு கேண்டில் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த மாதிரி பீரியட் செப்பரேஷன் லைன்ஸையும் வந்து நீங்கள் வேணும்னா இது பண்ணிக்கலாம்.
கேண்டில் ஸ்டிக், அதாவது சார்ட்டோட டைப்பை நீங்கள் மாற்றணும் அப்படின்னா பார் சார்ட் வேணா பார் சார்ட்டு, லைன் சார்ட் வேணா லைன் சார்ட்டு. ஸோ இந்த மாதிரி சார்ட்டோட டைப்பை நீங்கள் இங்கே மாற்றிக்கலாம். ஸோ இப்போ லைன் சார்ட்டு மாற்றணும் அப்படின்னா அந்த மாதிரி லைன் சார்ட்டாக மாறு மாறிடும் சார்ட்டில். ஸோ மறுபடியும் கேண்டில் ஸ்டிக் வேணும் அப்படின்னா செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு கேண்டில் ஸ்டிக் சூஸ் பண்ணோம் அப்படின்னா கேண்டில் ஸ்டிக் சார்ட் வந்துடும். ஓகே, இப்போ ஒரு ஆர்டரை எப்படி ப்ளேஸ் பண்ணுறது, ஸ்டாப் லாஸ், டேக் ப்ராஃபிட் எப்படி செட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். டேரெக்டாக இங்கே ஒன் கிளிக் ஆர்டர் விண்டோவில் டேரெக்டாகவும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பை அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா பை ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடும். இங்கே செல் அப்படின்றது பண்ணோம்னா செல் ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடும். ஸோ லாட் சைஸ் தேவைப்பட்ட லாட் சைஸை இங்கே சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மேனுவலாகவும் என்டர் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு ஆர்டர் என்ன ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணுமோ அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடும். ஸோ ப்ளேஸ் ஆன ஆர்டர் பார்க்கணும் அப்படின்னா ட்ரேட் அப்படின்ற இந்த இடத்துக்கு வந்தால் அப்படின்னா தான் உங்களுக்கு ப்ளேஸ் ஆன ஆர்டர் தெரியும். இந்த பிளேஸ் பண்ண ஆர்டருக்கு நம்ம stop loss take profit set பண்ணலாம். இப்போ stop loss take profit set பண்ணாமல் இருக்குது. So stop loss take profit set பண்ணணும் அப்படின்னா அந்த ஆர்டருக்கு மேலே லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ இதில் மோடிஃபை பொசிஷன் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே போயிட்டு நம்ம stop loss take profit set பண்ணணும். ஸோ இந்த ப்ளஸ் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த நியரஸ்ட் ப்ரைஸ் வரும். ஸோ இதுலேருந்து நம்ம ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டை மோடிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்ன ப்ரைஸில் வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ப்ரைஸ். ஸோ நம்ம பை பண்ணியிருக்கோம். அப்போ ஸ்டாப் லாஸ் வந்து நம்ம பை பண்ண ப்ரைஸுக்கு கீழே இருக்கணும். ஸ்டாப் லாஸ் பை பண்ண price one point zero four seven four six buy பண்ண அந்த ப்ரைஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ அதுக்கு கீழே நம்ம ஸ்டாப் லாஸ் இருக்கணும். ஸ்டாப் லாஸ் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு செவன்ட்டி ஃபோர் பிப்ஸ் தள்ளி வைக்கிறத வச்சுக்கலாம். டேக் ப்ராஃபிட்டு ஃபோர் செவன் ஃபோருக்கு நம்ம ஃபைவ் செவன் ஃபோர் ஒரு hundred pips take profit, stop loss ஒரு அப்ராக்சிமேட்டாக செவன்ட்டி ஃபைவ் பிப்ஸ். இந்த மாதிரி நம்ம ப்ரைஸை என்டர் பண்ணிவிட்டு மோடிஃபை அப்படின்றத நம்ம ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா stop loss take profit set ஆகிடும். இப்போ நீங்கள் அந்த ஆர்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த stop loss take profit set ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஆர்டர் க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ ப்ளேஸ் பண்ண அந்த ஆர்டரில் அதுக்கு மேலே வந்து ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் வரும். ரைட் சைட் கார்னரில் இருக்கக்கூடிய அந்த இந்த சிம்பிளை டச் பண்ணிங்க அப்படின்னா சார்ட்டுக்குள்ளே போகும். ப்ளஸ் சிம்பிளை ப்ளேஸ் பண்ணிங்கன்னா அதே சேம் ஆர்டரில் உங்களுக்கு பொசிஷனை இன்னும் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ப்ளஸ் சிம்பிளை இது பண்ணி நம்ம பொசிஷனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எடிட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் வந்து செட் பண்ணியிருக்கீங்க, மறுபடியும் ஏதாவது ஒரு சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் ஸோ என்ன சேஞ்சஸ் பண்ணணுமோ பண்ணிவிட்டு மறுபடியும் மோடிஃபை பண்ணீங்க அப்படின்னா அந்த சேஞ்சஸ் சேஞ்ச் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இது வந்து பொசிஷனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு. ஸோ க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா க்ளோஸ் வித் ப்ராஃபிட் அப்படின்றத கொடுத்தோம் அப்படின்னா இப்போ இந்த ஆர்டர் க்ளோஸ் ஆகிடும். இந்த ஆர்டர் க்ளோஸ் ஆகிடுச்சு. இந்த க்ளோஸ் ஆன ஆர்டர் எங்கே இருக்கும், க்ளோஸ் ஆன ஆர்டர் எப்படி பார்க்குறது அப்படின்னா ஹிஸ்ட்ரி அப்படியே டச் பண்ணிங்க அப்படின்னா இங்கே தான் வந்து க்ளோஸ் ஆன ஆர்டர்ஸ்லாம் இருக்கும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக க்ளோஸ் ஆன ஆர்டர் இங்கே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரேடை ஓப்பன் பண்ணி stop loss take profit set பண்ணி ட்ரேடை க்ளோஸ் பண்ண ட்ரேட்ஸை ஹிஸ்ட்ரிலையும் செக் பண்ணிக்க முடியும். ஸோ ஆர்டரை வந்து ஒன்று டேரெக்டாக இங்கே இந்த ஒன் கிளிக் ஆர்டர்லேயே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த Quotes வந்துட்டு எந்த கரன்சி பேரில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ டேரெக்டாக அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லேயே போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நியூ ஆர்டர் அப்படின்னு வரும். ஸோ இப்போ இதில் உங்களுக்கு தேவையான லாட் சைஸை சூஸ் பண்ணிட்டு பை பண்ணுமா செல் பண்ணுமா, ஸோ பை பை மார்க்கெட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா மார்க்கெட்டில் பை ஆர்டர் ப்ளேஸ் ஆகிடும். பை ஆர்டர் ப்ளேஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு நீங்கள் ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட் வேணும்னா செட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறப்பவே கூட உங்களால் stop loss take profit set பண்ண முடியும். ஸோ அது நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டு ஸோ இங்கே ஃபஸ்ட்டே இங்கே stop loss take profit set பண்ணணும். நம்ம பை பண்ணணும் அப்படின்னா ஸோ ஃபஸ்ட்டே நமக்கு வந்து stop loss take profit set பண்ணி ப்ளேஸ் ஆகிடும் ஆர்டர். ஸோ இப்போ நம்ம அந்த ப்ளேஸ் பண்ண ஆர்டரில் ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டோடய நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டே வந்து ஸ்டாப் லாஸ் டேக் ப்ராஃபிட்டோடய நீங்கள் ப்ளேஸ் பண்ண முடியும். இல்லை நீங்கள் ரன் ஃபஸ்ட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் மோடிஃபை பண்ணியும் வந்து stop loss take profit set பண்ணிக்க முடியும். கோட்ஸில் போய் இந்த மாதிரி மார்க்கெட்டில் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய மார்க்கெட் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய கரன்சியை சூஸ் பண்ணி ட்ரேட் எடுக்கலாம். இல்லை சார்ட்ஸில் போய் இந்த ஒன் கிளிக் ட்ரேடிங் ஆப்ஷனை யூஸ் பண்ணியும் ட்ரேட் எடுத்துக்கலாம். இல்லை ட்ரேட் இப்போ இதில் ரன் ஆகிட்டு இருக்குல்ல, ஸோ இதுலேயும் வந்து இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணி இந்த ஆர்டர் விண்டோக்குள்ளே போய்க்கலாம். ஸோ அந்த ஆர்டர் விண்டோக்குள்ளே போயிட்டு இந்த கரன்சி சிம்பிளை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த டாலர் சிம்பிளை கிளிக் பண்ணி இதில் எந்த கரன்சி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கரன்சியை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வால்யூம் அந்த லாட் சைஸை வந்து இங்கேயே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். So stop loss take profit எல்லாத்தையும் செட் பண்ணுறதும் இங்கே செட் பண்ணிவிட்டு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுறதும் இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணதை பார்த்தோம். இப்போ இதில் வந்து இன்ஸ்டன்ட் ஆர்டர்ஸ், இது இல்லாமல் மார்க்கெட்டில் பெண்டிங் ஆர்டர்ஸ் அப்படின்றதும் இருக்குது. ஸோ நமக்கு தேவையான கரன்சியை சூஸ் பண்ணிவிட்டு மார்க்கெட் எக்ஸிக்யூஷன் இருக்குது. இது வந்து டேரெக்டாக sell by market, buy by market அப்படின்னு இருக்கும். இதில் மார்க்கெட் எக்ஸிக்யூஷன் இல்லாமல் buy limit, sell limit, buy stop, sell stop, buy stop limit, sell stop limit, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து pending order types. Current market ப்ரைஸ்லேயே enter ஆகாமல் மார்க்கெட் ஒரு சர்டன் ப்ரைஸுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு ஆர்டர் பிளேஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரியான இது. ஸோ அதுதான் பெண்டிங் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பை லிமிட் அப்படின்னா மார்க்கெட் இப்போ இருக்கிற ப்ரைஸை விட கீழே வந்து ஒரு ப்ரைஸில் வந்து எனக்கு ஆர்டர் பிளேஸ் ஆகணும். ஸோ அப்படி அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கிறது. இப்போ மார்க்கெட்டோட ப்ரைஸ் வந்து செவன் எயிட் நைன் டூவில் இருக்குது அப்படின்னா நைன்டி பிப்ஸ் கீழே இறங்கினதுக்கப்புறம் எனக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணால் போதும். ஸோ தொண்ணூற்றி ரெண்டுக்கு பதிலாக ஜீரோ டூ அந்த ப்ரைஸில் எனக்கு போகிற போனதுக்கப்புறம் எனக்கு பை பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஸோ பிளேஸ் அப்படின்றத கொடுத்துட்டோம் அப்படின்னா பெண்டிங் ஆர்டர் வந்து பிளேஸ் ஆகிடும். பிளேஸ் ஆன ஆர்டர் வந்து கீழே ஆர்டர்ஸ் அப்படின்ற இந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த பெண்டிங் ஆர்டர் வந்து மார்க்கெட் எப்போ seven eight zero two one point seven eight zero two அப்படின்ற அந்த ப்ரைஸுக்கு போதோ அப்போ தான் அந்த ஆர்டர் வந்து மார்க்கெட் ஆர்டராக பிளேஸ் ஆகி ரன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அது வரைக்கும் இந்த ஆர்டர் வந்து பெண்டிங்லேயே தான் இருக்கும். ஸோ இந்த ஆர்டருக்கும் நீங்கள் வந்து stop loss take profit modify பண்ணி செட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் ஆர்டர்ஸ் இல்லாமல் பெண்டிங் ஆர்டர்ஸும் பிளேஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த பெண்டிங் ஆர்டர்ஸில் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பெண்டிங் ஆர்டர்ஸ் மார்க்கெட் எக்ஸிக்யூஷன் இல்லாமல் இந்த buy limit, sell limit, buy stop, sell stop, buy stop limit, sell stop limit. So இது ஏன், எதுக்காக, எங்கே, எப்படி யூஸ் பண்ணணும், இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அதை பற்றி நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணால் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பெண்டிங் ஆர்டர் வீடியோஸ் அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு அடுத்து இந்த ட்ரேடிங் ஹிஸ்ட்ரியை செக் பண்ணணும் அப்படின்னா அந்த ஹிஸ்ட்ரி டேப்புக்குள்ளே வந்துட்டு
ரன்னிங்கில் இருக்கிற ட்ரே ட்ரேட்ஸ் எல்லாம் வந்து இந்த ட்ரேட் அப்படின்ற டேப்பில் இருக்கும். ஹிஸ்ட்ரியில் ஸோ நம்ம ப்ரீவியஸாக க்ளோஸ் ஆன எல்லா ட்ரேட்ஸும் இருக்கும். ஸோ இன்றைக்கி க்ளோஸ் ஆன ட்ரேடை பார்க்கணுன்னா டுடே அப்படின்றத எடுக்கணும். இன்றைக்கி இது வரைக்கும் எந்த ட்ரேடும் க்ளோஸ் ஆகலை. ஸோ அதனால் ஹிஸ்ட்ரி வந்து எம்டியாக இருக்குது. ஸோ இது லாஸ்ட் வீக் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா அந்த போன வாரத்தில் என்ன ப்ராஃபிட் நடந்துச்சு அப்படின்றது. ஸோ போன வாரத்தில் நூற்றி எட்டு டாலர் ப்ராஃபிட்டு. ஸோ இது வந்து ஒரு ஆட்டோ ட்ரேடிங், ரோபோ ட்ரேடிங்கோடைய பெர்ஃபார்மன்ஸு பிட்காயினில் ட்ரேட் பண்ணுது. ஸோ போன வாரத்தில் நூற்றி எட்டு டாலர் ப்ராஃபிட்டு. லாஸ்ட் மந்த்து அதாவது ஒரு மாதத்தில் ஐநூற்றி அறுபத்தி மூணு டாலர் ப்ராஃபிட்டு. ஸோ இதில் வந்து ஸ்வாப் சார்ஜஸ் வந்து செவன்ட்டி டாலர் போயிருக்கு. ஸோ அது போக remaining four ninety two dollar வந்து ப்ராஃபிட்டு. ஸோ இந்த மாதிரி ஹிஸ்ட்ரிஸை வந்து நம்ம எவ்வளோ பீரியடில் என்ன ப்ராஃபிட் பண்ணியிருக்கு அப்படின்றத இந்த மாதிரி ஹிஸ்ட்ரியில் செக் பண்ணிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி லாஸ்ட் த்ரீ மந்த்ஸு, அது இல்லாமல் கஸ்டம் பீரியட் போய் நம்ம என்ன டேட்ல இருந்து என்ன இது பார்க்கணும் அப்படின்றதையும் சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போ கரண்ட்டில் இந்த வருஷம் வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா ஸோ அந்த டேட்டை சூஸ் பண்ணிக்கணும். ஸோ இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இது வரைக்கும் எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்கு ஸோ அப்படின்றத சூஸ் பண்ண வந்துடும். ஸோ ஆயிரம் டாலர் டெபாசிட்டில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழு டாலர் வந்து ப்ராஃபிட் ஆயிருக்கு. ஸோ இப்போ அக்கௌண்ட் பேலன்ஸில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றறுபத்தொம்போது டாலர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அக்கௌண்ட் ஹிஸ்ட்ரியில் நம்ம பழைய ஹிஸ்ட்ரியெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த எம்டி ஃபைவ் டியூட்டோரியலை பிடிஎஃப் ஃபைலாக வேணும், பிடிஎஃப் ஃபைலாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீடியோவை ரன் பண்ணி ரன் பண்ணி பார்க்குறத பிடிஎஃப் ஃபைலில் பார்த்தா எனக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட்டில் M T five tutorial in P D F அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த பிடிஎஃப் எம்டி ஃபைவ் டியூட்டோரியலை வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறேன் உங்களுக்கு.